இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்பிக்கிறவர் மிக சிறியவர், கற்பித்து கடைபிடிக்கிறவரோ மிக பெரியவர் என்கிற செய்தியை இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆண்டவர் புரிந்த வல்லமையான செயல்களை பார்த்தும் அவர் மேற்கொண்ட சீர்திருத்த பணிகளை பார்த்தும் மக்கள் அவரை திருச்சட்டத்தை அழிக்க வந்திருக்கிறார், சீர்குலைக்க வந்திருக்கிறார் என்று கருதுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், திருச்சட்டத்தை நான் அழிக்க வரவில்லை, மாறாக நிறைவேற்ற வந்திருக்கிறேன். திருச்சட்டத்திற்கு அர்த்தத்தை கொடுக்க, முழுமையை கொடுக்க நான் வந்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒருபோதும் ஒழியாது என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அன்பானவர்களே, இறை வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும், நிறைய ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அதை நாம் படிக்கிறவர்களாக, தியானிக்கிறவர்களாக, அடுத்தவர்களுக்கு வார் அந்த வார்த்தையை எடுத்து சொல்பவர்களாக, இறை வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறவர்களாக இருந்தால், அடுத்தவர்களை வழிநடத்தக்கூடியவர்களாக இருந்தால் நமக்கு நிச்சயம் அதிலே ஆதாயம் உண்டு. ஆண்டவர் நமக்கு ஆசீரை பொழிகிறார். ஆனால் அதே வேளையில நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் அந்த வார்த்தையோடு தொடர்பு படுத்தி நாம் வாழ ஆரம்பித்தால் நம்முடைய வாழ்க்கை சாட்சிய வாழ்வாக மாறும். உயர்ந்த ஒரு நிலை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் இந்த நாளிலே உணர வேண்டும். வாழ்வு வார்த்தையை கேட்பது மட்டுமல்ல, வாழ்வாக்க வேண்டும். யாக்கோபு திருமுகம் ஒன்று இருபத்தி இரண்டுல நாம் வாசிக்கிறோம், இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். இன்றைக்கு நம்மிலே நிறைய பேர் இறை வார்த்தையை கேட்கிறார்கள், தியானிக்கிறார்கள், போதிக்கிறார்கள். அவ்வாறு செய்தால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்ளுகிறோம் என்று அர்த்தம். ஆகையினால் வசனம் நமக்கு சொல்லுகிறது, அதன்படி நடக்கிறவர்களாகவும் இருங்கள். கற்பிப்பதொன்றும் நடப்பதொன்றுமாக இருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர் கொஞ்சம்தான். ஆகையினால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிக சிறியவர், ஆனால் கடைபிடித்து கற்பிக்கிறவர் மிக பெரியவர். அவ்வாறு கடைபிடித்து கற்பிப்பதற்கு நிச்சயமாக இந்த உலகத்தில நிறைய துன்பங்கள், வேதனைகளை ஒருவன் கடந்தாக வேண்டும். நாம் வாசிக்கின்றோம் திமோத்தேயுனுடைய இரண்டாவது திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில, மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது, அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் ஏதுவாக இருக்கிறது. ஆண்டவரின் வார்த்தைகள் நம்மை சீர்படுத்தட்டும், நம்மை நேர்மைப்படுத்தட்டும், நமக்கு இப்ப நிறைய பாடங்களை கற்பிக்கட்டும், நம்மை முதலாவதாக அந்த வார்த்தை பயிற்றுவிக்கட்டும். பிறகு நாம் அடுத்தவர்களுக்கு அதை எடுத்துச் சொன்னால் நமக்கு நிறை ஆசி கிடைக்கும். நாம் விண்ணரசில மிகப்பெரியவர்களாய் கருதப்படுவோம்.
எங்கள் அன்பான ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் அடங்கிய திருவிவிலியத்தின் மீதுள்ள பற்று, ஆர்வம் மிகப்பெரியது என்பதை நீர் உணர்வீர். ஆயினும் வார்த்தைகளை வாசிப்பது மட்டுமல்ல, அந்த வார்த்தைகளை அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்வது மட்டுமல்ல, சொல்லுகிறதை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே கடைபிடித்து உம்முடைய வார்த்தைகளுக்கு இன்னும் அர்த்தத்தை சேர்க்கக்கூடிய, மகத்துவத்தை சேர்க்கக்கூடிய ஒரு வாழ்வை நாங்கள் மேற்கொள்ளச் செய்தருளும். அதனால் விண்ணரசில் பெரியவர்களாக நாங்கள் கருதப்படுவோம் என்பதை உணரச் செய்தருளும். உம்முடைய வார்த்தைகளோடு எங்களது வாழ்க்கை பின்னி பிணைந்திட எங்களுக்கு அருள் கூறுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தந்தையே, ஆமென்.